வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, குத்து விளக்கை ஏற்றும் போது மறந்தும் கூட இந்த தவறை செய்யக்கூடாது. இந்த தவறுனால தனயட்சினி கோபத்திற்கு ஆளாகி விடுவீர்கள். நம்முடைய வீட்டில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட வறுமையை ஏற்படுத்திவிடும். புனிதமான பூஜை அறையில் ஏற்றி வைக்கும் குத்து விளக்கு, காமாட்சி விளக்குகளை நாம் துலக்கி வைக்கும் போது அதற்கான நாளையும் பார்க்க வேண்டும். சரியான நாளில் விளக்கு துலக்கினால் மட்டுமே அதற்கேற்ற சரியான பலனை அடைய முடியும். எந்த நாட்களில் குத்து விளக்கை துலக்கலாம், எந்த நாட்களில் குத்து விளக்கை துலக்கக்கூடாது என்பதை தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். நம்முடைய வீட்டின் பூஜை ரூமில் உள்ள குத்து விளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகளில் துலக்குவது நல்லது. இதற்கு முக்கிய காரணமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை விளக்கு துலக்கினால் கண் நோய் குணமாகும், பார்வை பிரகாசம் அடையும்னு சொல்வாங்க. திங்கள் கிழமை குத்து விளக்கை துலக்கினால் மன சஞ்சலம், குழப்பம் நீங்குதல், மன அமைதி, தீர்க்கமாக முடிவெடுக்கும் பண்பு வளரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைக்கு வந்து குரு பார்வையால் கோடி நன்மை, மன நிம்மதி கிடைக்கும். சனிக்கிழமை விளக்கு துலக்கினால் வீட்டிலும் பயணத்திலும் பாதுகாப்பு கிடைக்கும், இழந்த பொருள்கள் மீண்டும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்வாங்க. திருவிளக்கில் திங்கள் நள்ளிரவு முதல் முதல் புதன் நள்ளிரவு வரையில் தனயட்சினி குபேரனின் பிரதிநிதியான பதுமநிதியின் துணைவி குடியிருக்கிறாள். செவ்வாய் புதன் கிழமைகளில் விளக்கை கழுவினால் இவள் வெளியேறி விடுவாள் என்பது ஐதீகம். வியாழன் நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை குபேர சங்கநிதி யட்சினி குபேரனின் பிரதிநிதியாக சங்க நதியின் துணைவி குடியேறுகிறாள். எனவே வெள்ளிக்கிழமை துலக்குவதை தவிர்த்து வியாழன் முன்னிரவில் துலக்குவது நல்லது. நம்முடைய வீட்டில் நாம் தினசரியும் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கேற்றினால் மன அமைதியடையும், வீடே மங்களகரமாக இருக்கும். விளக்கேற்றுவதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதை மிகச் சிறந்த பலன் தரும் என்கின்றன. நம்முடைய இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். அதுவும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் தீபம் ஏற்றலாம். காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும், பெரும் புண்ணியமும் உண்டாகும், முன்வினை பாவமும் விலகும். மாலையில் நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இவ்வேளையில் தீபமேற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் என்பது ஐதீகம். வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள். வீட்டின் சுவாமி அறை மட்டுமல்லாது நடுமுற்றம், சமையலறை, துளசி மாடம் போன்ற இடத்திலும் தீபங்களை ஏற்ற வேண்டும். மாலை நேரம் நடுமுற்றத்தில் மா கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து நெய் தீபம் ஏற்றினால் அந்த குடும்பம் வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் கண்டிப்பாக செல்வ செழிப்பின் உச்சத்திற்கு வரும் என்று சாஸ்திரம் உறுதியாக சொல்கின்றது.
பசும் நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய ஐந்தும் கலந்து பஞ்சதீப எண்ணெய் ஊற்று என்று கடையில் கிடைக்கும். ஐந்து முகம் ஏற்றி பஞ்சமி திதியில் தேவியை வழிபட்டால் அம்மனின் அருள் கிடைக்கும். பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி வடக்கு பக்கம் பார்த்து தீபம் ஏற்றி வந்தால் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். துன்பங்கள் நீங்கும். வரவேண்டிய பணம் பாக்கிகள் வந்து சேரும். இழந்த செல்வத்தையும் மீட்கலாம். இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால் நம்முடைய காரியங்கள் வெற்றியடையும். எனவே நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கைமேல் பலன் கொடுக்கும். விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் தாம்பத்திய சுகம், புகழ், தேவதை வசியம் கிடைக்கும். பொதுவாக சுத்தமான கலப்படமில்லாத நல்லெண்ணெய் ஏற்றி வீட்டில் விளக்கேற்றினாலே போதும். சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி காலையிலும் மாலையிலும் ஏற்றி வைப்பது மிக மிக நல்லது. நம்முடைய வீட்டின் பூஜை அறையில் குத்து விளக்காக இருக்கட்டும், காமாட்சி விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்கு ஏற்றினாலும் அதை முறைப்படி ஏற்றினால்தான் தெய்வத்தின் அருள் கிடைக்கும். விளக்கேற்றும் பொழுது சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகள் வீட்டில் பிரச்சனைகளை வரவழைத்துவிடும். மன மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதிக்காகவும் நாம் விளக்கேற்றுகிறோம். தீப ஒளியில் இறைவன் குடியிருக்கிறார். எனவே நல்லெண்ணெய் ஊற்றி நாம் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்யும் போது இறைவன் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் புரிய வேண்டும். பூஜை அறை கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது சுத்தமான துணிகளை கொண்டு துடைக்க வேண்டும். பூஜை அறையில் ஒட்டடை தூசி இருக்கக்கூடாது. அதே போல பூஜை பொருட்களையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது பூஜை விளக்குகளை, பூஜை பொருட்களை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் புதிதாக வைப்பது மிகவும் சிறந்தது. பூஜை விளக்கு சுத்தம் செய்யப்படாமல் தொடர்ந்து ஏற்றி வந்தால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனையும் தேவையற்ற வீண் செலவும் தான் ஏற்படும். விளக்கில் பாசி பிடிக்க விடக்கூடாது. சிலர் எண்ணெயை பச்சை பசலென பாசி பிடிக்கும் வரை வைத்து ஏற்றுவார்கள். இது தவறான செயல். எண்ணெய் எப்பொழுதும் அதன் நிறத்தில் இருந்து மாறக்கூடாது. நிறம் மாறினால் புதிதாக எண்ணெய் ஊற்றிதான் விளக்கேற்றி வழிபட வேண்டும். விளக்கில் இருக்கும் எண்ணெயில் கொசுக்கள், பூச்சிகள், எறும்பு போன்றவை மடிந்து இறந்து போய் இருக்கக்கூடும். இது போல இருக்கும் பொழுது அந்த எண்ணெயில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றி வழிபடக்கூடாது. அது அபசகுணமாகும். எனவே பூச்சி விழுந்து இறந்த எண்ணெயை வேறு கீழே ஊற்றிவிட்டு புது எண்ணெய் ஊற்றிதான் விளக்கு ஏற்ற வேண்டும். உடைந்து போன விளக்குகளை ஒருபோதும் பயன்படுத்துவது தவறு. சிதிலமடைந்த விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். எனவே இறைவனுக்கு செய்யும் விஷயங்களில் குறை வரக்கூடாது. பொதுவாக கோவிலில் நாம் விளக்கேற்றும் போது அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் இருந்து நாம் விளக்கேற்றக்கூடாது. நாம் தனியாக தீக்குச்சி கொண்டு வந்து விளக்குகளை ஒளியூட்ட வேண்டும். அதே போல எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு திசையை விளக்கேற்ற சிறந்த திசைகள். கிழக்கு திசை செல்வ வளத்தையும் மன நிம்மதியும் அதிகரிக்கும். வடக்கு திசையில் விளக்கு ஏற்றினால் மன நிம்மதியும் பணம் வருமானத்தை கொடுக்கும். மேற்கு திசை தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை அதிகரிக்கும். தெற்கு திசையில் பொதுவாக தீபமே ஏற்றக்கூடாது. அதே நேரத்தில் யம தீபம் ஏற்றும் போது முன்னோர்களை நினைத்து தெற்கு திசையில் தீபம் ஏற்றலாம். இதனால் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும். நாள்தோறும் மாலை நேரங்களில் வீட்டு வாசலில் விளக்கு வைக்கலாம். விளக்கு ஏற்றி சில நிமிடங்களில் விளக்கை அணைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஒளிர விட வேண்டும். நாம் வீட்டு வாசலில் வெறும் தரையில் விளக்கு ஏற்றுவோம். வேண்டியது நிறைவேற அரிசி அல்லது உப்பு போன்ற பொருள்களின் மீது அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.